அதை இதில் நம்ம சேர்த்துடலாம். அதோட பனங்கற்கண்டு, இதுவும் இருமலுக்கு ரொம்ப நல்லது. அதனால் இதுவும் ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் இதில் சேர்த்துட்றேன். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சாதான் அந்த பவுடரோட எசன்ஸ் அந்த இதில் இறங்கி அது குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையாக. மீடியம் ஃப்ளேம் அல்லது லோ ஃப்ளேம் கூட வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அது நல்லா கொதி வரட்டும். அந்த பனங்கற்கண்டும் நல்லா கரைஞ்சிரும். நல்லா கொதிச்சிருச்சு. அந்த பனங்கற்கண்டும் நல்லாவே கரைஞ்சிருச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு கப்பு எடுத்துகிட்டு அந்த கப்பில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேன் ஊற்றுறேன். ஒரு டீஸ்பூனாக கூடவே ஊற்றலாம், நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதுவும் அந்த இருமலுக்கு ரொம்ப நல்லது, வரட்டு இருமலுக்கு, த்ரோட் இன்ஃபெக்ஷனுக்கெலாம் நல்லது. ஸோ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேன் சேர்த்துருக்குறேன். இந்த தேன் இருக்கிற கப்லேயே இந்த